வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். தொலைக்காட்சிகளில் தம்பதிகளுக்கான போட்டிகள்லாம் நடைபெறுகிறது. யார் சிறந்த தம்பதி அப்படின்னு நிறைய பேர் அப்ளை பண்ணி அதுக்கெல்லாம் போடுறாங்க. அந்த சிறந்த தம்பதியை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அதுக்கு உலக பிரகாரமான சில போட்டிகள், அதாவது ரெண்டு பேருடைய புரிதல் சரியாக இருக்கா, அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக இருக்கா, இவர் இல்லாத நேரத்தில் அவங்க சொல்கிற ஆன்சர் கரெக்டாக இருக்கா, அவர் இல்லாத நேரத்தில் இவங்க சொல்கிற ஆன்சர்ஸ் கரெக்டாக இருக்கா, இவருடைய டேஸ்ட்டு அவங்களுக்கு தெரியுதா, அவங்களுடைய டேஸ்ட்டு இவங்களுக்கு தெரியுதா, டேட் ஆஃப் பர்த்து, மேரேஜ் டேலாம் ஞாபகம் வச்சுருக்காங்களா, அவங்க சொந்தக்கார பற்றி இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க சொந்தக்கார பற்றி, இதெல்லாம் பேசி இதிலெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிட்டா, சிங்க்ரனைஸ் ஆகிட்டா ரைட், அவங்க பெஸ்ட்டு தம்பதி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது சரிதான். அப்படியே எந்த பக்கம் வாங்க, கிறிஸ்தவ உலகத்தில் பெஸ்ட்டு தம்பதினா யார்? நம்ம ஒன்று சொன்னோம், சாட்சியுள்ள குடும்பம் வாழ்கிறவங்க பெஸ்ட்டு தம்பதி. யார் சாட்சியுள்ள குடும்பம்? மனைவியை பத்திரமா பார்த்துக்கிறவங்க, கணவனை நல்லா பார்த்துக்கிறவங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல பிள்ளைகளை வளர்த்துருக்கிறவங்க, மாமனார் மாமியாரை பார்த்துக்கிறவங்க, திருச்சபையில் பங்களிப்பு செலுத்துகிறவங்க, சொந்தக்காரங்ககிட்ட நல்ல உறவோடு இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் நல்லா இருக்கிறவங்க, வேலை செய்கிற இடத்துல நல்லா இருக்கிற இவங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு மாடல் கப்புள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அவங்கள தான் சிறந்த தம்பதின்னு. ஆனால் இந்த சிறந்த தம்பதிகளுக்கான அடையாளம் என்ன? The best கப்புள்னா they are the visible sign for invisible grace. பார்க்க முடியாத கிருபைக்கான பார்வைக்கான அடையாளம் தான் அவர்கள். இந்த குடும்பத்தை வைத்து கடவுள் மற்றவங்க கடவுளுடைய கிருபையை உணர்ந்து கொள்ளணும். அதுதான் சாட்சியுள்ள குடும்பம்னு ஒரு ஆய்வு சொல்லுகிறது. அந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் உங்களோட சொல்கிறேன். The best couple are the visible sign for invisible grace. அவர்கள் அழகாக இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் கடவுளுடைய கிருபையை அவர்கள் மூலமாக பார்க்க வேண்டும். உன்னுடைய உன் மனைவியினுடைய வாழ்க்கையின் மூலமாக உன் உறவுகள், உன் அக்கம் பக்கம், உன் சுற்றத்தார், இவர்கள் அனைவரும் கடவுளின் கிருபையை உணர்ந்தால், உங்களுடைய வாழ்க்கையை வச்சு, உங்கள் குடும்பம் நடத்துகிற விதத்தை வச்சு கடவுளுடைய கிருபை அவங்களோடு இருக்குது, இதுதான் கிருபைன்னு உணரணும். அப்படி உணர்ந்தால் நீங்கள் சிறந்த தம்பதிகள் என்று ஆய்வு சொல்லுகிறது. எனவே சாட்சியுள்ள குடும்பமாக வாழ்வது என்பது என்னன்னா, நம்மை பார்க்கிறவர்கள், ச்சே இந்த மாதிரி கணவன் மாதிரி இருக்கணும், இந்த மனைவி மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி பிள்ளைங்களை வளர்க்கணும், இந்த மாதிரி தான் குடும்பம் இருக்கணும், இந்த மாதிரி தான் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட இருக்கணும்னு ஏதோ ஒரு லெசன் நம்மக்கிட்ட இருந்து கற்றுக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம சாட்சியுள்ள குடும்பமாக இருக்கணும். ஒருவேளை உலக பிரகாரமாக இவருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிறது, அவருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் இருக்கட்டும். கடவுள் உங்கள் மூலமாக தன்னுடைய கிருபையை உலகுக்கு பிரதிபலிக்கிறார். எனவே அந்த பிரதிபலிக்கும் பாத்திரங்களாக கணவனாக மனைவியாக நாம் வாழ்கிற பொழுதுதான் நாம் சாட்சியுள்ள குடும்பமாக வாழ்கிறோம். அத்தகைய வாழ்க்கை வாழ இறைவனை வேண்டி இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குவோம்.